Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு அகப்பொருள் இலக்கணத்துல பகுதி மூணு பார்க்க போறோம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ இதுல போட்டிருக்கோம். அகப்பொருள் இலக்கணத்துக்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க என்ன செய்யறீங்க அப்படின்னாக்க நம்மளுடைய சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும், படிச்சிங்க. இது வந்து மூணாவது மூணாவது பகுதி. இப்ப பாருங்கம்மா, ஐவகை திணையின் கருப்பொருள் இதுல பார்க்க போறோம். ஐவகை திணையின் கருப்பொருள், கருப்பொருள் என்ன, கருப்பொருள் என்றால் என்னங்கிறதெல்லாம் நம்ம வந்து போன வீடியோல பார்த்திருக்கோம் இல்லையா? அதனால அந்த கருப்பொருளை மட்டும்தான் இப்ப இதுல நம்ம பார்க்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ, நல்லா பாத்துங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல வந்து நிறைய கொஸ்டின்ஸ் டிஎன்பிஎஸ்சில இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது மாடல் நமக்கு மாத்தி மாத்தி எடுப்பாங்க இல்லையா, அதுல. அதனால நல்லா கவனிச்சிங்க. இதுல நிறைய இருந்ததால நான் கொஞ்சம் நெருக்கி எழுதியிருக்கேன், நீங்க நான் சொல்லும் போது நல்லா கவனிச்சிங்க. பாருங்க, இப்போ தெய்வம், அதாவது ஐவகை நிலம் இருக்கு இல்லையா, அந்த ஐவகை நிலத்திற்கும் உரியது. இப்ப கருப்பொருள்னா என்ன அப்படின்னாக்க, இந்த ஐவகை நிலத்தோடைய தெய்வம், மக்கள், தொழில், உணவு, விலங்கு, மரம், பறவை, யாழ், பண், இந்த ஊரு, இந்த மாதிரி இதெல்லாம் பத்தி படிக்கிறது தான் கருப்பொருள். ஓகேவா? இப்ப பாருங்க, இப்ப குறிஞ்சி திணைக்குரிய தெய்வம் என்ன? முருகன். முல்லை திணைக்குரிய தெய்வம் திருமால். மருத திணைக்குரிய தெய்வம் இந்திரன். நெய்தல் திணைக்குரிய இந்திரன் வருணன். சாரி, நெய்தல் திணைக்குரிய தெய்வம் வருணன். பாலை திணைக்குரிய தெய்வம் கொற்றவை. இப்ப இதெல்லாம் எப்படி மிஸ் ஞாபகம் வச்சுக்கிறதா, நீங்க படிச்சுதான் ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு வந்து குழு ஒண்ணு கொடுக்கணும். வேணா இந்த குறிஞ்சிங்கிறது மலை, மலை கடவுள், நம்ம தமிழ் கடவுள் முருகன், இதை வேணா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப முல்லை திணைக்கு திருமால், இப்ப மருத திணைக்கு இந்திரன், நெய்தலுக்கு வந்து வருணன், வருணன்னா மழை, மழை, மழை கடவுள், பாலைக்கு கொற்றவைங்கிற ஒரு பெண் கடவுள், ஞாபகம் வச்சுக்கிங்க. அடுத்து வந்து குறிஞ்சி திணையில் வாழும் மக்களை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப நாலு திணைக்கு வந்து பொது பெயர் இருக்கு. இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அந்த தெய்வமும் மக்களும் நல்லா பாத்துக்குங்க. மக்கள், இப்ப குறிஞ்சி திணைக்குரிய குறிஞ்சி திணையில வாழ்ற மக்களை பொதுவா எப்படி சொல்லுவாங்கன்னா வெற்பன். முல்லை திணையில வாழும் மக்களை தோன்றல், இதெல்லாம் வந்து பொது பெயர். மருத திணையில் வாழும் மக்களை மூரன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெய்தல் திணைக்கு வாழ்ற மக்களை சேர்ப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலையில வந்து பொது பெயர் கிடையாது. நல்லா பாத்துங்கம்மா. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க அப்படின்னாக்க, அந்த ஐந்து திணை நாலு திணையும் கொடுத்துருவாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் கொடுத்துட்டு பொறுத்துக மாதிரி கேட்பாங்க. இப்ப வெற்பன், தோன்றல், ஊரன், சேர்ப்பன் இதை மாத்தி மாத்தி கேட்டாங்கன்னா உங்களுக்கு அதை மேட்ச் பண்ண தெரியணும்.
பொது பெயர் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த தெய்வம் படம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி மாத்தி மாத்தி நல்லா படிச்சிங்க. இப்ப பொது பெயர் பார்த்துட்டோம். இப்ப நார்மலா அவங்க அங்க வாழும் மக்களை வந்து எப்படி அழைப்பாங்க அப்படின்னா குறவன், குறத்தியர். குறிஞ்சி திணையில் வாழும் மக்கள் வந்து குறவன், குறத்தியர். முல்லை திணை வந்து ஆயர், ஆய்ச்சியர். மருத திணைத்துல உழவர், உழத்தியர். நெய்தல் திணை வந்து பரதன், பரத்தியர். பாலை திணையில வாழ்றவங்கள எயினர், எயிச்சியர் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுத்தையும் நல்லா தரவா படிச்சுக்கிங்க, நல்லா குழு வச்சு படிச்சுக்கிங்க. இது வெற்பன், குறிஞ்சி திணை வெற்பன், முல்லை திணை தோன்றல், மருத திணை வந்து ஊரன், நெய்தல் திணை வந்து சேர்ப்பன். ஓகே, அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தொழில்மா. தொழில் வந்து நம்ம அழகா அந்த ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். குறிஞ்சினா மலை, முல்லைனா காடு, மருதம்னா வயல், நெய்தல்னா கடல், பாலைனா ம மணல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ அதை வச்சு நீங்க குழு வச்சு படிச்சுக்கலாம். தொழில் அந்தந்த திணையில இப்போ மருத மலை சைட்ல என்ன தொழில் செய்வாங்க, செய்ய முடியும், முல்லையில என்ன தொழில் செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்க இமேஜின் பண்ணிக்கிட்டு ஒரு குழு வச்சுட்டு படிச்சீங்க, மறக்காது. இப்ப பாருங்க, குறிஞ்சினா மலை. மலையில என்ன எடுக்கலாம்? தேன் எடுக்கிறாங்க, கிழங்கு அகழ்தல். கிழங்கு அகழ்தல்னா கிழங்கு தோண்டி எடுப்போம் இல்லையா, அதுதான் சொல்றது. தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். அடுத்து முல்லை திணையில வந்து ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல்லாம் அப்பையிலேருந்து இருந்திருக்கு பாருங்க. ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். நிறைனா பசு, பசு மாடு மேய்த்தல், பசு மாடு மேய்த்தல் சொல்றோம் இல்லையா, அது ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். மருதத்திணையில நமக்கு உழவன் உழத்தியர் எங்கும் போதே உங்களுக்கு தெரியும். அப்ப நெல்லறிதல், களை பறித்தல். அடுத்து நெய்தல். நெய்தல்ல என்ன செய்வாங்க? கடல்ல மீன் பிடிப்பாங்க. அடுத்து உப்பு விளைவிப்பாங்க இல்லையா, அது. அடுத்து பாலையில வந்து என்ன செய்வாங்க? அங்க வேற இதுவே கிடையாது, தொழிலே செய்ய முடியாது, மணல் மணல் சார்ந்த இடங்கிறதால அங்க வழிப்பறியும் நிறை கவர்தலும், மாடுலாம் மேய்க்கிறாங்க இல்லையா, அதை போய் கவர்ந்துட்டு வர்றதுதான். அடுத்து பாருங்க, உணவு, தெய்வம், மக்கள், தொழில். அடுத்து என்ன பார்க்க போறோம்? உணவு பார்க்க போறோம். இப்ப குறிஞ்சி திணைக்குரிய உணவு என்ன? மலை நெல் திணை. மலையில் விளைவிக்கும் நெல், அடுத்து அங்க விளைவிக்கும் திணை. அடுத்து பாருங்க, முல்லை, வரகு, சாமை. இது ரெண்டுத்துக்கும் மேக்சிமம் சேமாவே வரும் ஓரளவுக்கு. நெல், மலை நெல், திணை, வரகு, சாமை அப்படி ஞாபகம் வச்சுங்க. இப்ப மருத திணையில செந்நெல், வெண்ணெல். நெய்த திணைக்கு மீன், மீன் அங்க முக்கியமான உணவுப் பொருளா இருக்கும். அடுத்து வந்து உப்பு விளைவிக்கிறாங்க இல்லையா, அந்த உப்பை வந்து அப்ப வந்து சொல்லுவாங்கல்ல பண்டமாற்று முறை இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி உப்பை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான மற்ற பொருட்களெல்லாம் வாங்கிப்பாங்க. அதுதான் உப்புக்கு பெற்ற பொருள் அப்படிங்கிறது. மீன் உப்புக்கு பெற்ற பொருள். அரு பாலையில வந்து என்ன உணவா இருக்கும்? சூறையாடலால் வந்த பொருள், அவ்வளவுதான். சூறையாடல்னா என்ன? வழிப்பறி. வழிப்பறி மூலம் அவங்களுக்கு என்ன சாப்பாடு கிடைக்குது, என்ன பொருள் கிடைக்குது, அதான் அவங்களுடைய சாப்பாடு.
அடுத்து பாருமா விலங்கு. இதுவும் இம்பார்ட்டன்ட் தான், விலங்கும் நல்லா பார்த்துங்க. இப்ப கொஸ்டின் வந்து உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, இப்ப நெய்தல் திணையில் உள்ள விலங்கு அப்படின்னு உங்களுக்கு சூஸ் கொடுத்துருவாங்க. மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. மான், புலி, எருமை, நீர்நாய், வலி இழந்த யானை, முதலை, சுறா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப நீங்க இதை நல்லா படிச்சிருந்தாதான் நீங்க அதை சூஸ் பண்ண முடியும். பாருங்க, குறிஞ்சி திணைக்குரிய குறிஞ்சியும் முல்லையும் நீங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா மலை காடு ரெண்டும் ஒன்னாவே வர்றதால ஓரளவுக்கு எல்லாமே சேமா தான் வரும். புலி, கரடி, சிங்கம் திணை குறிஞ்சியில இருக்கு. முல்லையில பாத்தீங்கன்னா முயல், மான், புலி. அப்ப இதுலயும் புலி இதுலயும் புலி. ஏன்னா நமக்கு மலையும் காடும் ஓரளவுக்கு ஒன்னா தானே வரும். மலை அடுத்து காடுங்கும் போது மலையில உள்ளது காட்டுக்கு வரும், காட்டுல உள்ளது மலைக்கு போகும். புலி, கரடி, சிங்கம், குறிஞ்சி. முல்லைக்கு முயல், மான், புலி. அடுத்து மருத திணையில எருமை, நீர்நாய். மருத திணையில எருமை, நீர்நாய். நெய்தல் நெய்தல் திணையில முதலை, சுறா. அதாவது கடல்ல வாழும் விலங்குகள்லாம் நீங்க ஞாபகம் வச்சுங்க. பாலை, பாலையில வலி இழந்த யானை. பாலையில வலி இழந்த யானை. வலி இழந்த யானை. வலி இழந்த யானைனா பாலையில வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு அங்க சாப்பாடு, இப்ப மக்களுக்கே அங்க சாப்பாடு வந்து கிடைக்காது, வழிப்பறி பண்ணாதான் கிடைக்கும். அப்ப அங்க உள்ள யானைகள்லாம் எப்படி இருக்கும்? வலின்னா பலம் இழந்த அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருமா பறவை. பறவையும் இம்பார்ட்டன்ட் தான்மா, பறவை இம்பார்ட்டன்ட் தான். இப்ப பறவையில வந்து எப்படி மிஸ் கேள்வி கேட்பாங்க அப்படின்னாக்க, இப்ப புறா பருந்து, இப்ப பாலை நிலத்தின் பறவை. பாலை நிலத்தின் பறவை என்ன? இங்க படிச்சிருந்தாதான் தெரியும், புறா பருந்து அப்படின்னு எழுத முடியும். அது மாதிரி பாலை நிலம் தான் இல்லை, குறிஞ்சி நிலத்தின் பறவை அப்படின்னு கேட்டாங்கன்னா சூஸ் வந்து உங்களுக்கு மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. அப்ப உங்களுக்கு இதுல வந்து கிளி மயில்னு கொடுப்பாங்க, அடுத்ததுல வந்து மயில் காட்டுக்கோழின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க எதை சூஸ் பண்ண முடியும்? படிச்சிருந்தாதான் கிளி மயில்னு சூஸ் பண்ண முடியும். அதனால நல்லா படிச்சுக்கிங்க. இப்ப பாப்போமா, இப்ப குறிஞ்சி திணையின் பறவை என்ன? கிளி மயில். முல்லை திணையின் பறவை காட்டுக்கோழி மயில். கொஞ்சம் நெருக்கி தான் எழுதியிருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்குங்க. மருதம், மருத திணையின் பறவை வந்து நாரை, நீர்க்கோழி, அன்னம், அன்னப்பறவை. நெய்தல், நெய்தல் திணையின் பறவை வந்து கடற்காகம். கடற்காகம் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? கடல்ல அந்த வெள்ளை கலர் காக்கா ஒன்று பறக்குவாங்க, நான் பார்த்துருக்கேன். நீங்க யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. அடுத்து பாலை. பாலையில வந்து புறா பருந்து. பாலை நிலத்தின் பறவை என்ன? புறா பருந்து.
அடுத்து பாருமா ஊர். ஊர் வந்து நான் இப்ப குறிஞ்சி திணையில் உள்ள ஊரெல்லாம் மேக்சிமம் இப்படிதான் வச்சு பேர் வச்சிருப்பாங்க. சிறுகுடி. சம்டைம்ஸ் பேரே அப்படி இருக்கும். சம்டைம்ஸ் சில ஊர்ல பாத்தீங்கன்னா ஊர் பேர் வந்து அப்படி முடிஞ்சிருக்கும். சிறுகுடி. இப்ப குறிஞ்சியோடைய ஊர் வந்து என்ன? சிறுகுடி. முல்லையோடைய ஊர் வந்து பாடி அல்லது சேரி, பாடி சேரி அப்படின்னு முடிஞ்சிருக்கும். மருதம் வந்து பேரூர், மூதூர், ஊர் ஊர் ஊர்னு வந்திருக்கும். நெய்தல், நெய்தல் திணையில பாக்கம்னு இருக்கும். அதிகமா பாத்தீங்கன்னா பாக்கம்னு இருக்கும். பட்டினப்பாக்கம், புதுப்பட்டினம் இப்படிலாம் இருக்கும். அந்த கடல் சைடெல்லாம் பாத்தீங்கன்னா ஊர் பேரு. அப்ப பாக்கம், பட்டினம் நெய்தல் திணைக்கு. பாலைக்கு வந்து குறும்பு. பாலையோட ஊர் பேர் என்ன? குறும்பு. அடுத்து யாழும் பண்ணு ரொம்ப ஈஸி, நீங்க அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். இதுல வந்து ரெண்டு இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும், அதை மட்டும் நல்லா மெமரியில வச்சுங்க, அதுதான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இதுல. இப்ப யாழ் பாத்தீங்கன்னா குறிஞ்சிக்கு குறிஞ்சியாழ், முல்லைக்கு முல்லையாழ், மருதத்துக்கு மருதையாழ். ஆனா நெய்தலுக்கு மட்டும் விளரியாழ். நெய்தலுக்கு என்ன? விளரியாழ். இது இம்பார்ட்டன்ட். விளரி நெய்தலுக்கு விளரி யாழ். அப்ப யாழ் நெய்தல் திணைக்குரிய யாழ் அப்படின்னு சொல்லி சூஸ் உங்களுக்கு மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. அப்ப நீங்க விளரி யாழ் அப்படின்னு நீங்க கரெக்டா எடுக்கணும். பாலைக்கு பாலையாழ் தான். அதே மாதிரி பண்ணு பாருங்க, பண்ணு உங்களுக்கு வந்து ரெண்டு மாதிரி இருக்கும். இப்ப குறிஞ்சிக்கு குறிஞ்சி பண், முல்லைக்கு முல்லை பண், மருதத்துக்கு மருத பண். இப்ப நெய்தலுக்கும் பாலைக்கும் பாருங்க, நெய்தலுக்கு செவ்வழி பண்ணு, பாலைக்கு பஞ்சுர பண். இப்ப இதுல எப்படி கேள்வி எடுப்பாங்க அப்படின்னாக்க, பாலை திணையின் பண் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க பஞ்சுர பண் அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க மரம். இப்ப அந்தந்த திணைக்குரிய மரம், இப்ப நம்ம கோயிலுக்கு போனோம்னா அந்தந்த ஸ்தலத்திற்குரிய மரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோயிலும் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு திணைக்கும் இந்த மரம் வந்து முக்கியமானது. இந்த மரங்கள் இருக்கும். இப்ப குறிஞ்சி திணை அப்படின்னா அங்க அகில் வேங்கை தான் அதிகமா இருக்கும். முல்லைன்னா கொன்றை கயா. மருத திணையில காஞ்சி மருதம். நெய்தல் திணையில புன்னை மரம் ஞாழல் மரம். பாலை திணையில இலுப்பை மரம் பாலை மரம். சரியா? நல்லா படிச்சீங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்ப அடுத்த வகுப்புல வந்து நம்ம வினா வகைகள், விடை வகைகள், பொருட்கள் பற்றி பார்ப்போம். Thank you, all the best.